சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Rajabaron. Think yourself big. நீ யாருக்கும் எதற்கும் சளைத்தவன் அல்ல. உலகை வெல்ல எதையும் செய்ய உன்னாலும் முடியும். அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த புத்தாண்டுல ஏதாவது நல்ல விஷயம் பண்ணணும்னு நினைச்சேன். அந்த செய்யற நல்ல விஷயம் வந்து நமக்கு பயனுள்ளதா இருக்கணும், நாம வாழ்ற இந்த பூமிக்கு பயனுள்ளதா இருக்கணும், பறவைகள், மரம், செடி, கொடிகள், உலகத்துல வாழ்ற எல்லா உயிரினங்களுக்கும் பயனுள்ளதா இருக்கணும். அப்படி ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தா மரம் நடுறதை தவிர அதை விட பெரிய விஷயம் இந்த உலகத்திலேயே எதுவும் இல்லைன்னு நினைக்கிறேன். மரம் நடுறதை விட இந்த உலகத்துல உள்ள எல்லா உயிர்களுக்கும் பொதுவாக நல்லது செய்யற விஷயம் வேற எதுவுமே இல்லைன்னு நினைக்கிறேன். அதனால இன்னைக்கு வந்து மரம் நட போறோம். ஓகேவா? இன்னைக்கு எனக்கு கிடைச்ச மரம் வந்து நெல்லி, ஒரு நெல்லிக்கண்ணு. நெல்லிக்கண்ணு அங்கே ஒரு ஓடையில எப்படி போயிடும், போய் சேர்ந்துரும். அந்த நிலைமையில தான் இருந்துச்சு. அதை எப்படி க்ளீன் பண்ணிடுவாங்க. ஸோ அதுல இருந்து நான் அவசர அவசரமாக பிடுங்கி கொண்டு வந்துட்டேன். ஓகே, தண்ணு இன்னைக்கு மரம் நட போகிறோம். நம்ம கார்டனிங் இங்கே இருக்குது, இதில் நட போகிறோம். ஓகே, நீங்களும் ஆளுக்கு ஒரு மரத்தை நடுங்க. கேமராமேன் எதெல்லாம காட்டிட்டு இருக்காங்க. நீங்களும் ஆளுக்கு ஒரு மரத்தை நடுங்க. ஓகேவா? ஸ்டார்ட் பண்ணலாம். இது வேர் கொஞ்சம் பெருசா விட்டுருக்கு, அதனால கொஞ்சம் பெருசா தான் தோண்டி ஆகணும். இந்த வேலையெல்லாம் இன்னைக்கு காலத்து இளைஞர்கள் எல்லாரும் செய்யறாங்களான்னு கேட்டா கிடையாது. ஒண்ணுக்கு 4 பேர் 5 பேர் சேர்ந்து வண்டியில சுத்துறதை தான் பெரிய சந்தோஷமா நினைக்கிறாங்க. அதை விட இந்த மாதிரி விஷயங்கள்லாம் செய்ய சொன்னா செய்யறதுக்கு உடம்புல பலமும் இல்லை. அவங்கள சுறுசுறுப்பா இரு இரு நம்ம சொன்னா இருக்க மாட்டாங்க. ஏன்னா அதுக்கான பலம் இல்லை உடம்புல. அவங்க சாப்பிட்ற சாப்பாடு பழைய காலத்து உணவு முறையில உள்ள இது எதுவுமே இல்லை. இன்னைக்கு நாம சாப்பிட்றோம் அப்படின்னா அது வேற. ஸோ அவனால முடிஞ்சது என்னது, 4 பேரை குறை சொல்லிட்டு கிரிட்டிசைஸ் பண்ணிட்டு இன்னொருத்தனை இன்னொருத்தனை ஒப்பிட்டு எதையாவது ஒன்று கமெண்டை போட்டுட்டு செல்லுல உட்காந்து கிங் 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 இதுதான். ஸோ நாளைக்கு காலத்து சமுதாயம் இப்படிதான் இருக்க போகுது. அதை மாத்துறதுக்கு முடிஞ்ச அளவுக்கு இன்றைய காலத்து பேரண்ட்ஸ் எதையா பண்ணுங்க. முடிஞ்ச அளவுக்கு அவங்கள சுறுசுறுப்பா இருக்கக்கூடிய உணவுகளை வாங்கி சாப்பிட சொல்லுங்க, செஞ்சு கொடுங்க. ஓகே, இப்போ ஏன் நான் Rajabaron மார்க்கெட்டிங்ல எவ்வளோ சப்ளிமெண்ட்ஸை கொண்டு வந்திருக்கலாம், எதுக்கு இயற்கை உணவுகளை கொண்டு வரேன்னா அது போதுமானது. ஓகே, பீமவாலி யானை கவளம் நம்மளை சுறுசுறுப்பாக வைக்க அது போதுமானது. நான் யானை கவளம் எப்பமெல்லாம் சாப்பிடுவோம்னா, எப்பமெல்லாம் எனக்கு டயர்டாக ஃபீல் ஆகுதோ, நான் எப்பமெல்லாம் சுறுசுறுப்பாக வேலை செய்யணும்னு நினைக்கிறேனோ அப்பமெல்லாம் சாப்பிடுவேன். ஓகே, நீங்கள் இதை தான் வாங்கி கொடுக்கணும்னு நான் சொல்ல மாட்டேன். என்கிட்ட இருக்க ஒரு பெட்டர் உணவு இது போக உங்களுக்கு தெரியும், பழைய காலத்து உணவு முறைகள்லேயே நல்ல உடம்புக்கு பலம் சேர்க்கிற ஆக்டிவ் வைக்கக்கூடிய உணவுகள் இருக்கு, அதை வாங்கி கொடுங்க. கொக்கோ கோலாவையும் அதையும் இதையும் குடிச்சுக்கிட்டு பசங்க இன்னும் சில சகோதரர்கள் இருக்காங்க, வாழ்க்கையில எப்படியாவது முன்னேறணும்டா அப்படின்னு நினைக்கிற தம்பி, உனக்கு பிடிச்ச உன்னால முடிகிற ஒரு துறையை தேர்ந்தெடுத்து அதுல உழைக்கிறதுக்கு தயாரா இரு. இந்த வருஷம் உழைக்கிறதுக்கான வருஷம். எந்த அளவுக்கு உன் உழைப்பு போடுறியோ கண்டிப்பா நீ ஜெயிப்ப. ஓகே, இல்லைங்க பாத்துக்கிறேன். போதுமா? ஓகே, வேர் முட்டுற அளவுக்கு இருக்கு. ஒரு அடி, ஒரு ரெண்டு கொஞ்சம் கொஞ்சம் தோண்டணும். இந்த புது வருஷத்துல ஆளுக்கு ஒரு கண்ணாது நட்டுருங்க. ஏதாவது ஒரு மரம் நட்டு சும்மா எங்கேயாவது நட்டு விட்டு போறது இல்லை, அந்த மரத்தை எப்படியா வளர்த்து எடுத்துடணும். ஒண்ணு, ஏன்னா அந்த மாதிரி கண்ணு எங்கெங்கேயா முளைச்சிருக்கும், அது எப்படியும் வளர்ந்து வந்துருமானுங்கிறது டவுட்டு தான். ஏன்னா பக்கத்துல உள்ளவங்க பிடிங்கி தூர போட்டுருவாங்க. காட்டு சைடில் நிற்கிறது வளர்ந்துரும். ஆனால் வீட்டு சைடில் அங்கங்கே நிற்கிற மரங்கள், இந்த மாதிரி நல்ல மரங்களை கொண்டு வந்து உங்கள் வீட்டில் நட்டு அதை வளர்த்து விடுங்க. இல்லை எங்கேயாவது சும்மா இருக்கிற இடத்துல கூட நட்டு டெய்லி போய் தண்ணியாவது ஊற்றுங்க. நாம இன்னைக்கு பயன்படுத்துகிற விஷயங்கள் இருக்குல்ல, காராக இருக்கட்டும், பைக்காக இருக்கட்டும், எத்தனையோ விஷயங்கள் எல்லாமே நம்ம சுற்றுச்சூழலை பாதிப்படைய வச்சுக்கிட்டு தான் இருக்கு. உண்மையே சொல்ல போனால் மனுஷனை விட இந்த பூமியை நாசமாக்குற உயிர்னா வேற எதுவுமே கிடையாது. மனுஷன் மட்டும்தான் அவ்வளோத்துக்கு யூஸ் பண்றான் இந்த பூமியை. இந்த கொலையா கொல்றான். அந்த மாதிரி கொலையா கொன்னாலும் ஒன்று ரெண்டு பேர் இந்த மாதிரி மரத்தை வச்சு கொஞ்சமாவது நம்மளை வாழறதுக்கு அனுமதிச்சிருக்க அந்த பூமிக்கு நல்லது செய்வோம். ரொம்ப பூமரா இருக்குன்னு நினைக்காதீங்க, இது உண்மை. உணர்ந்தவர்கள் செய்யுங்கள், இல்லாதவர்கள் செல்ல நோண்டிட்டு சும்மாவே இருங்க. நாளைய காலம் நீங்கள் அடுத்தவனை பார்த்து இழிச்சிக்கிட்டே இருங்க, அடுத்த காலம் வருங்காலம் உங்களை பார்த்து இழிக்கும். ஓகே, டன்னு.
இந்த மரம் என் வீட்டுக்கிட்ட தான் நடுறேன். கண்டிப்பாக இது வளர்ந்து காய் கொடுக்கும்போது அப்டேட் பண்ணுவேன். ஒருவேளை ஏதாவது சூழ்நிலைகளில் இது புட்டுக்கிச்சுன்னா கூட அப்டேட் பண்ணிவிட்டு புட்டுக்கிட்ட அந்த மரத்துக்கு பதிலாக இன்னொரு மரத்தை நடுவேன் என்ற ஒரு உறுதிமொழியை எடுத்துக்கொள்கிறேன். புத்தாண்டில் இதை விட நல்ல காரியம் ஏதாச்சும் இருக்கா? கோயிலுக்கு போய் சாமியை கும்பிட்டு எனக்கு அவ்வளோத்தா, எனக்கு இவ்வளோத்தா, எனக்கு அதைத்தா, எனக்கு இதைத்தான்னு கேட்குறத விட்டுட்டு நம்மளால் என்ன செய்ய முடியுங்கிறத செய்யணும். கடவுள்கிட்ட போய் அதைத்தா இதைத்தான்னு கேட்டால் கண்டிப்பாக தரமாட்டார். நம்ம உழைக்கணும், ஆண்டவான்னு நினைக்கணும், நம்ம உழைக்கணும். மற்றதெல்லாம் தன்னால் வந்து சேரும். உழைக்காம கடவுளை மட்டும் நம்பிட்டு, ஜாதகங்களை நம்பிக்கிட்டு, கண்டதையும் நம்பிக்கிட்டு, எனக்கு அது கிடைக்கல இது கிடைக்கல, எனக்கு அப்பன் சேர்த்து வைக்கல, எனக்கு அவன் சேர்த்து வைக்கல, இவன் சேர்த்து வைக்கலன்னு மற்றதை குறை கூறிக்கிட்டே இருக்கக்கூடாது. எப்பவும் சொல்கிற டைலாக் தான் இந்த வருஷமும் அதே தொடருது. பிடிச்சிருந்தா எடுத்துக்கோ, இல்லை பிடிச்சி எடுத்துக்கோ. மக்களே வளர்ந்துடணும் சரியா? கொஞ்சம் ரொம்ப காற்று இல்லாமல் இருந்துடக்கூடாது, நோண்டி விடுக்கிறேன். சரி, பரவாயில்ல. நமக்கு நியூ இயர்ல நெல்லி மரம் கிடைச்சிருக்கு. நான் எங்கேயாவது பொழைக்க முடியாம ஏதாவது வேப்ப மரம் நிற்கிதான்னு தான் தேடி போனேன். ஒரு வேப்ப மரம் கிடைக்கவும் செஞ்சுச்சு. புடிங்கி பார்த்தேன், வரல. ஆனால் அது வளர்ந்து வந்துரும்னு நினைக்கிறேன், அதில் நின்றும். ஏன்னா அது ஆபத்தான நிலைமையில இல்லை. பட் இது ஆபத்தான நிலைமையில தான் இருந்துச்சு. ஓகே, உங்கள் வீட்டு மரங்களோட நீங்களும் ஒரு மரமாக வளர்ந்து நல்லபடியாக காயை கொடுக்கணும். உங்களுக்கு டெய்லி தண்ணியை ஊற்றிடலாம், உங்களை ஒரு வீடியோலையும் போட்டுடலாம். ஓகேவா? ஓகே, நன்றி.
மகிழ்ச்சி. நான் ஒரு நல்ல விஷயத்தை செஞ்சுட்டேன். இந்த புத்தாண்டில் நல்லபடியாக ஆரம்பிச்சிருக்கு. நீங்களும் ஒரு நாள் இதே மாதிரி ஒரு நல்ல விஷயத்தை செஞ்சிருங்க. இதை விட இந்த உலகத்தில் புண்ணியமான விஷயம், பெரிய விஷயம், எல்லாருக்கும் நம்ம நல்லது செஞ்சிட்டோம் அப்படின்னு சந்தோஷப்படுற ஒரு விஷயம் வேற எதுவுமே இல்லைன்னு நான் நினைக்கிறேன். ஓகே விடன், பிடிச்சிருந்தா எடுத்துக்கோ, இல்லை பிடிச்சதை எடுத்துக்கோ. நான் உங்கள் Rajabaron.